என் அன்பான பிள்ளைகளே, நான் உங்களின் வேதனையை உணர்கிறேன். உங்கள் வீடு மற்றும் குடும்பத்தில் நீண்ட நாட்களாக சாத்தான் உலாவியது எனக்கு தெரிகிறது. இந்த இருண்ட காலகட்டத்தில் அந்த சக்தி உங்கள் வாழ்வியல் ஒவ்வொரு அம்சத்தையும் பாதித்திருக்கிறது. அது உங்கள் மனதையும் உடலையும் ஒட்டுமொத்த அமைதியையும் குலைத்திருக்கலாம். ஒவ்வொரு நாளும் புதிய சவால்களை கொண்டு வந்து உங்கள் மனதில் ஆழமான வடுக்களை ஏற்படுத்தியிருக்கிறது. சிலரின் உடல்நலம் பாதிக்கப்பட்டதன் மூலம் அந்த சாத்தான் உங்களின் மகிழ்ச்சியும் தன்னம்பிக்கையையும் ஒவ்வொன்றாக அழிக்க முயன்றிருக்கலாம். இரவு நேரங்களில் தூக்கமின்றி துடித்திருப்பீர்கள். ஆனால் இந்த நிமிடத்தில் அந்த சாத்தான் உங்கள் வாழ்வில் இனி எதையும் செய்ய முடியாது என்பதை உறுதியாக கூறுகிறேன். அதன் சக்தியை நான் முழுமையாக முறியடித்து விட்டேன். இனி அது உங்கள் வீட்டின் எல்லைக்குள் நுழைய முடியாது. உங்கள் குடும்பத்தின் மீது அதற்கு எந்த ஆதிக்கமும் இல்லை. இப்போது உங்கள் வாழ்க்கையில் நான் புதிய ஒளியினை கொண்டு வந்துள்ளேன். இந்த புதிய ஒளி உங்கள் வீட்டின் ஒவ்வொரு மூலையிலும் பரவி இருளை விரட்டியடிக்கும். அந்தச் சாத்தான் இனி உங்கள் குடும்பத்தின் அருகில் வரவே முடியாது. உங்கள் வீட்டைச் சுற்றி நான் ஒரு புனித வட்டத்தை உருவாக்கியுள்ளேன். காலை நேரத்தில் சூரிய ஒளி உங்கள் வீட்டிற்குள் நுழையும் போது அது புதிய நம்பிக்கையின் அடையாளமாக இருக்கட்டும். உங்கள் மனதில் இருந்த கவலையும் பயமும் முற்றிலுமாக நீங்கும். ஒவ்வொருவரும் மகிழ்ச்சியுடனும் அமைதியுடனும் வாழத் தொடங்குவார்கள். இந்த திருப்புமுனை உங்கள் வாழ்க்கையில் புதிய அத்தியாயமாக மாறட்டும். உங்கள் மகிழ்ச்சியை அசைக்க முயன்ற சக்திகள் இனி உங்கள் அருகில் வர முடியாது. உங்கள் வீடு புதிய தெளிவுடன் ஒளிரட்டும். என் ஆசீர்வாதம் உங்களுடன் இருக்கும். இனி உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும். இனி உங்கள் ஆசீர்வாதங்களை யாராலும் தடுக்க முடியாது. கர்த்தராகிய நான் இதை உங்கள் வாழ்வில் செய்வேன். இனி உங்கள் குடும்பத்தில் சமாதானம் பெருகும். உங்கள் குடும்பத்தில் ஆசீர்வாதங்கள் தங்கும். இனி உங்கள் வாழ்வில் கவலை இராது. இனி நீங்கள் அழமாட்டீர்கள். கர்த்தராகிய நான் இதை உங்கள் வாழ்வில் செய்வேன். நீங்கள் என்னை நம்பினால் மாத்திரம் போதும், உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. ஆமென், ஆமென். இந்த வீடியோ உங்களுக்கு ஆசீர்வாதத்தை தந்தது என்று நீங்கள் உணர்ந்தீர்களானால் மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிடுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.